ஹலோ பேரண்ட்ஸ், நான் உங்கள் Doctor Sagul Ramanuja Mukundan. Water ஹீட்டரில் சுட வச்ச சுடு தண்ணியை நியூ பார்ன் பேபிஸ், அதாவது பச்சிளம் குழந்தைங்களுக்கு குளிக்க வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாமா? இந்த டவுட்டு நிறைய பேருக்கு இருக்குது. அதை பற்றி அந்த வீடியோவில் பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குளிக்க வைக்க ஆரம்பிக்கும் போது ஒன்று கேஸ் அடுப்பில் வந்து தண்ணியை சுட வைப்பாங்க, இல்லைன்னா விறகு அடுப்பில் சுட வைப்பாங்க. ஹீட்டர் தண்ணியை யூஸ் பண்ண மாட்டாங்க. ரீசன் கேட்டோம்னா ஒரே தண்ணியாக இருக்கணும், அதை தான் வந்து நல்லது, இல்லைன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும், இல்லை வந்து ஹீட்டர் தண்ணியில் யூஸ் பண்ணும்போது அதில் வந்து கரண்ட் இருக்கும், அது வந்து குழந்தைக்கு ஒத்துக்காது, அப்படிலாம் வந்து ஒரு ஒரு ரீசன் சொல்லுவாங்க. பட் அது மாதிரி எந்த ரீசனுமே கிடையாது. குழந்தைங்களுக்கு சுடு தண்ணியை வச்சு நீங்கள் குளிக்க வைக்கும்போது நீங்கள் நோட் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் அந்த தண்ணியோட டெம்பரேச்சர். குழந்தைங்களோட பாடி டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செவன் டிகிரி செல்சியஸ், அதாவது நைன்டி நைன் அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ அவங்கள குளிக்க வைக்கிற தண்ணியும் பார்த்தீங்கன்னா அந்த டெம்பரேச்சரில் இருந்தால் போதுமானது. ஸோ நீங்கள் வந்து விறகடுப்பில் சுட வச்சாலும் சரி, கேஸ் அடுப்பில் சுட வச்சாலும் சரி, அதை வந்து குழந்தைங்களுக்கு பொறுக்கக்கூடிய அளவில் அந்த நைன்டி நைன் அந்த ரேஞ்சில் டெம்பரேச்சர் கொண்டு வந்து குளிக்க வச்சாலும் சரி, எந்த தண்ணியை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதனால் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது. தாராளமாக வாட்டர் ஹீட்டரில் சுட வச்ச தண்ணியை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு குளிக்க வைக்கலாம். அதனால வந்து குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது. ஆனால் அந்த ஓவர் ஹெட் Water Heater இருக்குல்ல, இப்போ பாத்ரூம்லாம் நம்ம மேலே வச்சிருக்கோம்ல, அந்த ஹீட்டர் தண்ணியை யூஸ் பண்ணும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும். அதாவது ரெகுலராக நீங்கள் வந்து அந்த தண்ணியை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ரெகுலராக டெய்லி அந்த ஹீட்டர் போட்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஓகே. சப்போஸ் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வந்து அந்த தண்ணியை யூஸ் பண்ணலை, திடீர்னு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஹீட்டர் ஆன் பண்ணி ஃபர்ஸ்ட் வர தண்ணியை வந்து நீங்கள் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஃப்ரெஷ்ஷாக வந்து பிடிச்சி யூஸ் பண்ணுங்க. அது மட்டும் தான். மற்றபடி நீங்கள் எந்த தண்ணியில் வேணாலும் நீங்கள் குளிக்க வைங்க, தண்ணியோட டெம்பரேச்சர் மட்டும் தேர்ட்டி செவன் டிகிரி செல்சியஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது ரிலேட்டடாக வேறு டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.